Hi all, அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் Manikandan P R, educator for U P S C and also T N P S C, and I'm having eight years of experience in teaching for U P S C and T N P S C exams. ஓகேங்களா? ஸோ வித்தவுட் எனி டிலே நம்ம கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு நம்ம டிசம்பர் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறோம். ஐ மீன் டுவெண்ட்டி ஒன்னு. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டாக நிறைய டாபிக்ஸ் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ குயிக்காக ஒரு ரிவைஸ் பண்ணி இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியா ரஷ்யாவுக்கு இடையில ஒரு மேரிடைம் ரோட் போடுறாங்க. அதாவது கடல்சார் வழி பயணம் மற்றும் கடல்சார் வழியாக நாம் இந்தியாவுக்கும் ரஷ்யா ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதியை வலுப்படுத்துவதற்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்தியாவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில ஒரு மேரிடைம் ரூட்டு இப்போ புதிதாக என்ன பண்ணுறோம்னா பயன்படுத்த போகிறோம். ஸோ இதுக்கு முன்பாக வரைக்கும் நம்ம எப்படி பயன்படுத்திட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியா அதாவது நம்மளோட மும்பையிலேருந்து ரெட் சி வழியாக, அதாவது செங்கடல் வழியாக மெடிடரேனியன் கடல் வழியாக சென்று ரஷ்யாவை ரீச் பண்ணிட்டு இருந்தோம். சரிங்களா? ஸோ அதாவது இது வெஸ்டர்ன் சைடில், ஓகேங்களா? வெஸ்டர்ன் சைடு ரூட்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதுவே ஈஸ்டர்ன் சைடு ரூட்டு, அதாவது கிழக்கு பக்கமாக ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா வழியாக போயிட்டு தென் சீன கடல் வழியை ரீச் ஆயிட்டு அங்கேருந்து ஜப்பான் வழியாக போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை ரீச் பண்ணுறக்கூடிய ரூட்டு. ஸோ இது என்ன, எதற்காக இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி நம்ம டிராவல் பண்ணிட்டு இருந்ததுல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிஸ்டன்ஸையும் டைமையும் நம்மளால சேவ் பண்ண முடியும். ஸோ என்னதான் இந்தியாவுக்கும் ஐ மீன் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கு வாரா இருந்தாலும் சரி, ரஷ்யா மீது மற்ற நாடுகளும் ஒரு ஒரு எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் விதிச்சிருந்தாலும் சரி, we are maintaining a good relationship with Russia. So ரஷ்யாவுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம வெஸ்டர்ன் மேரிடைம் காரிடாரை பயன்படுத்திட்டு இருந்தோம் கடல்சார் வழி பயணங்களுக்காக. இப்போ கிழக்கு வழியாக ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடாரை பயன்படுத்த போகிறோம். ஸோ கடல் பயணங்களுக்காக. ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைமை இதை ரெடியூஸ் பண்ணி, ஃபர்ஸ்ட் என்னது, வெஸ்டர்ன் சைட்லேருந்து ஈஸ்டர்ன் காரிடாரை நம்ம பயன்படுத்த போகிறோம். எந்த நாட்டுக்கிடையே? இந்தியாவுக்கும் அதுக்கப்புறம் நம்மளுடைய ரஷ்யாவுக்கும். இப்போ மும்பையிலேருந்து வெஸ்டர்ன் சைடில் மும்பையிலேருந்து ரஷ்யாவுக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ நம்மளுடைய வைசாக் ஆர் கொல்கத்தா ஆர் சென்னையிலேருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ரஷ்யா. வெஸ்டர்ன் சைடில் எந்த கடல் வழியாக போயிட்டு இருந்தோம்? செங்கடல், மெடிடேரேனியன் கடல். இப்போ எந்த கடல் வழியாக நம்ம பயணம் செய்ய போகிறோம்? ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா, மலாக்கா நீர்ச்சந்தி, தென் சீன கடல், ஜப்பான் கடல். இது வழியாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயணம் செய்யலாம். சரிங்களா? வெரி குட், சூப்பருங்க. அடுத்த முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டூரிசம் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல, அதாவது நம்முடைய சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியின் ரீதியாக அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது உலகிலேயே இந்தியா முப்பத்தி ஒன்பதாவது இடம் பிடிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூத்தி ஐந்து கண்ட்ரீஸின் வரையறை வைத்து பார்க்கும் பொழுது India secured thirty nine place in travel and tourism development index T T D I. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான travel and tourism development இண்டெக்ஸ்ல India secured thirty nine place. இதுக்கு முன்னாடி எத்தனாவது இடத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர்த், அதாவது லாஸ்ட்டாக இப்போ நம்ம கால்குலேட் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டைம் பீரியடில் நம்ம இருந்தது ஃபிஃப்டி ஃபோர்த்து, இப்போ தேர்ட்டி நைன்த் பிளேஸ் வந்திருக்கோம், which is very Very good, very excellent place. சரிங்களா? சரி, ஓகே. என்னது என்னது Travel and Tourism Development Index. எந்த கண்ட்ரி? இந்தியா. எத்தனாவது ரேங்க்கு? தேர்ட்டி தேர்ட்டி நைன்த். இதுக்கு முன்னாடி எத்தனாவது ரேங்க்ல இருந்தாங்க? ஃபிஃப்டி ஃபோர்த் ரேங்க். சரிங்களா? ஓகேங்க, வெரி குட், சூப்பர். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். ஏற்கனவே நேற்று நம்ம ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம்னு நினைக்கிறேன். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பேரா கேம்ஸ் இல்லையா, அத்லட்டிக். ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் இந்தியா உலக வேர்ல்டு பாக்ஸிங் கப், ஓகேங்களா? அதாவது உலக பாக்ஸிங் கப் இரண்டாயிரத்தி குத்துச்சண்டைக்கான கப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபைனலை இந்தியாவில் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஹோஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான வேர்ல்டு பாக்ஸிங் கப் ஃபைனல் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவில் கண்டக்ட் பண்றாங்க, which is good. ஓகேங்களா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் நிதி ஆயோக்குடைய டாக்குமெண்ட்ஸ், சேஃபஸ்ட் அக்காமடேஷன் அப்படின்னு சொல்ற டாக்குமெண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசலாம். Will discuss in detail about that current affairs in what டெல்லுங்க, தனியாக ஒரு டாபிக் எடுத்து பார்க்கலாம். December twenty first World Meditation Day. So ரொம்ப முக்கியம், வேர்ல்டு மெடிடேஷன் டே டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளால அனுசரிக்கப்படுகிறது. ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்முடைய பேர்ட், அதாவது ராஜஸ்தான்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராஜஸ்தான்ல ஒரு பறவை ரீசெண்டாக என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தான்ல we discovered one bird. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஒரு பறவை. அந்த பறவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு பறவை கிடையாது. சரிங்களா? We don't easily find that bird in Rajasthan. வேற எங்க சார் நம்ம பார்க்க, வேற எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு நாடுகள்ல இருக்கும், வடகிழக்கு மாநிலங்களில் பார்க்க முடியும் உங்களால. அதை தாண்டி அதை விட்டீங்க அப்படின்னா then you can find it in the like what to டெல்லுங்க நேபாள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான பகுதியில் பார்க்கப்பட்டது. பட் இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா பேர்ட் வாட்சர்லால், அதாவது பறவைகளையே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாங்க. ஸோ பேர்ட் வாட்சர்ஸ்னால ரீசெண்டாக ஒரு பேர்டு என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா ராஜஸ்தானில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, which is very tiny bird, ரொம்ப சிறிய வகை ஒரு பறவை. அந்த பறவையோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்டில் பண்டிங் பேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. L I T T L E little bunting bird. So என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இந்த பறவையோட பேர் லிட்டில் பண்டிங். யார் கண்டுபிடிச்சிருக்கா? Bird watcher. எங்க? ராஜஸ்தான்ல. இந்த பறவை இங்க இதுக்கு முன்னாடி காணப்பட்டிருக்கா? கிடையாது. வேற எங்க? வடகிழக்கு ஸ்டேட்ஸ்ல, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல. ஓகேங்களா? ஸோ அருணாச்சல் பிரதேஷ், அசாம், மிசோரம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, திரிபுரா, சிக்கிம் மாதிரியான பகுதிகளில் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே நாம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை தாண்டி இதை விட்டால் வடகிழக்கு ஏஷியாவில் பார்க்கலாம். Like we we can find it in the northern eastern side of China and Japan ரீஜன்ஸில், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு current affairs, that is Arctic cod. இந்த ஆர்டிக் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. We know that, அதாவது வட துருவத்தின் பகுதியில் ஆர்டிக்கும் தென் துருவத்தின் பகுதியில் அண்டார்டிக் நம்மளால காணப்படும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆர்டிக். ஏன் இது கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்திருக்கு, எதனால் இதை பற்றி நாம இன்னைக்கு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டிக்கில் இருக்கக்கூடிய ice it's keep on melting. Reason என்ன? உலகம் வெப்பமடையுது. அதற்கான காரணம் என்ன? Global warming. அதுக்கான காரணம் என்ன? Climate change, சரிங்களா? ஸோ அதாவது நம்முடைய சுற்றுச்சூழல் மற்றும் வானிலை பருவநிலைகள் மாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஆர்டிக்கில் இருக்கக்கூடிய கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஐஸ் ஷெல்ஸ் என்று நாம் கருதப்படக்கூடிய அந்த ஐஸ் எல்லாமே ஷெல்ஃப்ஸ் எல்லாமே உருகிட்டு வரதாக ரீசெண்டான ரிப்போர்ட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப வியக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கடன கடந்த பதினஞ்சு வருடங்களுக்கு இல்லாத அளவிற்கு மிக அதிக அளவில் இந்த ஐஸ் எல்லாம் மெல்ட் ஆகி போயிருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? இதற்கு முன்பாக மெல்ட் ஆயிருந்திருக்கு. அண்டு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆர்டிக் பகுதிகளிலேயே நாம் பதிவு செய்யப்பட்டதில் அதிக வெப்பமுடைய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கருதப்படுது, செகண்ட் ஹாட்டஸ்ட் இயர். ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் நைன்டீன் ஹண்ட்ரட்ல என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெப்பமான இயர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நாம் இந்த ஐஸ் எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு வருஷங்களாக தொடர்ச்சியாக இந்த ஐஸ் மெல்ட் ஆகிட்டு வருது. அண்ட் ரீசெண்டாக அதிகமான அளவில் மெல்ட் ஆயிருக்கு. Reason because reason because climate change. என்ன ஆகுது? என்விரான்மெண்ட்ல நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடிய கரியமில வாயுவான கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவில் என்விரான்மெண்ட்ல ரிலீஸ் ஆயிட்டு அது எல்லாத்தையுமே ஆர்டிக் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஐஸ் எல்லாமே இந்த கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணுது. ஸோ கார்பன் டை ஆக்சைடு எடுத்ததுக்கப்புறம் அது ஹீட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட்ல ரிலீஸ் ஆகுது, which is very huge thing. So அது நடக்கக்கூடாது, we have to protect it, இல்லையா? ஸோ அது அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு current affairs, national green tribunal, அதாவது தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா கேரளா கவர்மெண்ட்டுக்கு. ஏன் என்ன இது கரண்ட் அஃபேர்ஸ், எதனால கேரளா கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது ஒரு Supreme Court retired judge judges எல்லாம் சேர் பண்ணி உட்காந்தாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் எல்லாமும் ரிட்டையர்டு ஜுடிஷியல்ஸ் எல்லாத்தையும் சேர் பண்ணி உட்காந்த ஒரு போர்டு நம்மளுடைய நேஷனல் கிரீன் ட்ரிபுனலில். ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரளாவுக்கு உங்களுடைய பயோமெடிக்கல் வேஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இல்லீகலாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள திருநெல்வேலி என்னும் மாவட்டத்தில் கொண்டு போயிட்டு கொட்டியிருக்கீங்க. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் உடனடியாக கிளியர் பண்ணணும், இல்லை அதற்கான மாற்று வழி ஏதாவது கண்டுபிடிக்கணும். அந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் அங்கே கொட்டக்கூடாது. ரொம்ப நாளாக தமிழ்நாடு கேரளாவுக்கு இடையில இருந்தக்கூடிய ஒரு பிரச்சனை, லாரி லாரியாக பயோமெடிக்கல் வேஸ்ட் கொண்டாந்து தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க, இதை வந்து ஒரு டஸ்ட்பின் மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அது இப்போ தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு ஜட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு சீக்கிரம் தீர்வு காண வேண்டும், இதை சரி பண்ணணும், திரும்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. That is very good. So அதை நம்ம சரி பண்ணிடலாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு தவளை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஒரு ஃப்ராகை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஃப்ராகோட பேர் என்ன அப்படின்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேலிப்டோ செலிபிலிலா காயி அப்படின்ட்டு. கேலிப்டோ செலிபிலிலா காயி, C A L Y P T O C E P H A double L E L A, கேலிப்டிலோ செலிபிலா, ஓகேங்களா, காய் ஜிஏஒய்ஐ அப்படின்ற ஒரு தவளை. இது ஏன் சார் இது என்ன இருந்துட்டு போகுது, அதுக்கு என்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இது மிக வெகு விரைவில் அதிகமான அளவில் அழிஞ்சிட்டு வருது. சரி, அழிஞ்சிட்டு போகுது, அதனால என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது டைனோசரஸ் காலத்திலும் இந்த தவளை வாழ்ந்திருக்கு அப்படின்றது தான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஒரு விஷயம். ஸோ டைனோசரஸ் காலத்திலும் இது வாழ்ந்திருக்கு. இதோடைய நேட்டிவ் சில்லி. அதிகமான மனித வேட்டைகளாலும் மற்றும் அதில் இருக்கக்கூடிய சில சுரபிகள் ஹெல்த்துக்கு டெவலப்மெண்ட் நீடுக்காக பயன்படுத்தக்கூடிய காரணத்தினாலும் அதிக எண்ணிக்கையில் இது அழிஞ்சிட்டு வருது. கேலிப்டிலோ செலபிலா காயி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ராக், ஓகேவா? ஸோ இது என்ன தெரிஞ்சுக்கணும், இது வந்து ஒரு நேட்டிவ் ஸ்பீஷிஸ் சில்லி, இது அழிஞ்சிட்டு வருது reason because of habitat loss and also மனிதர்களால் வேட்டையாடப்படக்கூடிய காரணத்தினால. அடுத்த ஒரு விஷயம் என்னது, இது டைனோசரஸ் காலத்தில் சைமன்டேனியஸாக அந்த டைம் பீரியடில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு விஷயம். சரிங்களா? சரி, வெரி குட், சூப்பர். ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வர்மம் தெரப்பி. என்ன வர்மம் தெரப்பி அப்படின்னா ரீசெண்டாக நம்முடைய இந்தியாவை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட சைமன்டேனியஸாக ஒரே நேரத்தில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு நபர்களுக்கு வர்ம முறைப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரப்பி கொடுத்து அதை உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வர்மம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எந்த விதமான ஒரு டேப்லெட்டும் கிடையாது, ட்ரக்கும் கிடையாது. சில ரொம்ப சிம்பிளான ஒரு தெரப்பியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது சரி பண்ணுவாங்க. வெறும் மசில்ஸு அண்ட் நியூரோலாஜிக்கல்ஸ், நம்முடைய நர்வ்ஸ் எல்லாத்தையும் வச்சு, நரம்புகள் எல்லாத்தையுமே வச்சு இது உடம்புல இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க, நோ தெரப்பி. ஸோ இதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா National Institute of Siddha, we know that, சரிங்களா? ஸோ அவங்க வேர்ல்ட் லெவலில் ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் டார்க் காமெட். காமெட்னா we we know that வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஆமாம். ஸோ காமெட் இப்போ ரீசெண்டாக என்ன கண்ண கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒரு காமெட் ஆல்ரெடி நமக்கு ஒரு வால் நட்சத்திரமாக அது தெரியுங்க. சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த Asteroid two one two thousand and three R M, ஓகேங்களா? ஸோ ஒரு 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 விண்வெளி பொருட்களில் இருக்கக்கூடிய ஒரு காமெட். அந்த காமெட் இப்போ ரீசெண்ட் டைமில் என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது காமெட் மாதிரியே தெரியல, ஓகேங்களா? அது எங்களுக்கு காமெட் மாதிரி தெரியல. ஏன்னா அதற்கு பின்னாடி காமெட்ன்ற போது பின்னாடி ஷைனிங்காக வால் இருக்கணும். அந்த வால் இல்லாமல் அது காணப்படுது. ஸோ இது வால் நட்சத்திரமாக தான் இருக்குமா, இல்லை நமக்கு நமக்கு நம்ம நம்முடைய இன்னர் அண்ட் அவுட்டர் பிளானட்ஸ் இடையில இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட் ரீசெண்டாக ஸ்டடி பண்ணிட்டு வராங்க. So again that is the very important another important current affairs. So அடுத்த இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய அஸ்வின் அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுங்க, சரிங்களா? ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட்டு. இதை பற்றி என்ன இம்பார்ட்டண்டாக பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ரிட்டையர் இப்போ ஆஸ்திரேலியன் டெஸ்ட் நமக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைமில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நம்மளுடைய டெஸ்ட் கிரிக்கெட்டில் பதினாலு வருஷ பயணம், ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. அனில் கும்ப்ளே அவர்கள் அறுநூத்தி பத்தொன்பது விக்கெட்டு, இவர் அதற்கு அடுத்த இடத்துல ஐநூற்றி முப்பத்தேழு விக்கெட் எடுத்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஜேர்னியை ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என் பண்ணியிருக்காரு. சரி, இதை தாண்டி வேற என்ன இவரை பற்றி அதிகமாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எழுநூத்தி அறுபத்தஞ்சு இன்டர்நேஷனல் விக்கெட்டை எடுத்திருக்காரு இன் அக்ராஸ் ஆல் ஃபார்மட்ஸ், ஓகேங்களா? So which is India second highest wicket taker, ஓகேங்களா? அனில் கும்ப்ளே அவர்களுக்கு அப்புறம் இரண்டாவது அதிகமான விக்கெட் டேக்கராக இவர் இருக்காரு. அனில் கும்ப்ளே அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இவர் எழுநூத்தி அறுபத்தி ஐந்து விக்கெட்ஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எடுத்து இரண்டாவது இடத்தை ரீச் பண்ணியிருக்காரு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் விக்கெட் எடுத்த ஒரு நபராக இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி, first bowler who reached fastest hundred wicket அப்படின்ற ஒரு இதில் நம்மளுடைய ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் இருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தது இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் கூட ரொம்ப அதிகமான அளவிற்கு ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு விக்கெட் டேக்ஸ் எடுத்துட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு ரெக்கார்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் வச்சிருக்காங்க. So okay, anything can happen. So என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தெரியாது, அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா, பட் நமக்கு தேவையானதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றி மட்டுமே. ஓகே, ஸோ அதை பற்றி மட்டும் தான் நம்ம பேசணும். That's it, சரிங்களா? ஸோ வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆயுஷ் இருக்காங்க இல்லையா? ஆமாம், Ministry of AYUSH, Ayurveda, Unani, I mean Ayurveda, Yoga, Unani, homeopathy and then Siddha, சரிங்களா? ஸோ ஆயுஷ் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபங்க்ஷனல் அகாடமிஸை ஃபாரின் கண்ட்ரீஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறுவியிருக்காங்க. முக்கியமாக ஒரு ஐந்து நாடுகளில். என்னென்ன நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்டை நாடான பங்களாதேஷ், நம்முடைய நட்பு நாடு குவாட்ல இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா, அதுக்கடுத்து நம்முடைய கடல் பகுதியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மொரிஷியஸ் அண்ட் யூரோப்பியன் நாடான லாட்வியா, அதுக்கு அடுத்தது நம்மளுடைய அனதர் ஒரு நட்பு நாடான மலேசியா. ஸோ இந்த நாடுகளோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேரிடைமை ஷேர் பண்ணுறாங்க. So that's all for today நண்பர்களே. கொஷின்ஸ் கேட்டலாம், ஓகேவா? டன். ஸோ நான் ஒரு தவளையுடைய பெயர் சொன்னேன் இல்லையா, அந்த தலையுடைய த தவளையின் பெயர் என்ன என்று கூற முடியுமா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது கொஷின், செகண்ட் கொஷின், நாம் வெஸ்டர்ன் சைடில் யூரோப் ரஷ்யாவை ரீச் பண்ணுறது பதிலாக ஈஸ்டர்ன் சைடில் ரஷ்யாவை ட்ராவல் பண்ணி ரீச் பண்ண போகிறோம்னு சொல்லி சொன்னோம். அது ஒரு மூன்று கடல் பகுதிகளை நான் சொன்னேன். அந்த மூன்று கடல் பகுதிகள் எது எதுன்னு சொல்ல முடியுமா? ரெண்டாவது கொஷின். மூன்றாவது கொஷின், நம்முடைய ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் விக்கெட்ஸ் எடுத்தாருன்னு சொன்னேன் இன் ஆல் இன்டர்நேஷ்னல் ஃபார்மேட்ஸ், சரிங்களா? ஸோ அதில் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் எடுத்த விக்கெட்டு எத்தனை? ஓகேங்களா? இது மூணாவது கொஷின். நான்காவது கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எது கேட்கலாம்? ஆ இந்த இந்த கொஷின், சரிங்களா? ஸோ இந்த வர்மம் தெரப்பி நம்ம பற்றி பார்த்தோம் இல்லையா? ஆமாம், அதில் எத்தனை இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஒரே டைமில் வர்மம் தெரப்பி பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ரெக்கார்டு பதிவு பண்ணப்பட்டது, சரிங்களா? இது அடுத்த கொஷின். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் அவங்க கேரள அரசானது எந்த தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டத்தில் அதிகமான அளவிற்கு இந்த பயோ வேஸ்ட்டை கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம், சரிங்களா? இது அடுத்த கொஷின், ஓகேங்களா? அண்ட் the final question, நாம ஆயுஷை எத்தனை கண்ட்ரியில் ஷேர் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதில் நான் சொன்னது நம்ம இந்திய பெருங்கடலை பகிர்ந்து கொள்ளக்கூடிய, இந்திய பெருங்கடலில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம், சரிங்களா? ஸோ அதர் தென் மலேசியா இன்னொரு நாடு சொன்னேன், அந்த நாட்டினுடைய பேர் என்ன? ஸோ நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ஹாப்பியாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய டாபிக்ஸ் கவர் பண்ணோம். ஸோ ஆன்சர் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, so voice of M P R YouTube சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you so much. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிஆர் எம்பிஆர். நன்றிங்க, thank you so much.